வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சம்மரில் வந்து நிறைய வந்து பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணேன். ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, எனக்கு, குழந்தைங்களுக்கு நிறைய வந்து இதை வந்து நான் பார்த்தேன். அதுக்கு வந்து நான் மெயினாக வந்து இந்த ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். என்ன அப்படிங்கிறத நம்ம நீங்கள் லைவாக பார்க்கலாம். வேப்ப இலை தான். நெகமும் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது, தலையில் வந்து கொப்புளை வருது, ஃபேஸ் வந்து அந்த மங்கு, அந்த பொறி பொறியாக வர்றது, கட்டி கட்டியாக வர்றது, திடீர்னு வந்து சொறி சொறி சொறியாக வந்து அப்படியே செவந்து போயிடுது, அரிக்க ஆரம்பிச்சிருது, டேர்ன் ஆயிடுது, ஸ்கின் திரும்பி வந்து நல்லா டார்க் ஆகிட்டு ஓவர் டார்க் ஆயிடுது. தலையில் வந்து நல்லா கட்டி அரிப்பு, அந்த புடனி பகுதியெலாம் வந்து இந்த முடிக்கு பக்கத்தில் அது எல்லாமே நல்லா அரிக்க ஆரம்பிச்சிருது. கம்கட்டுன்னு சொல்லுவோம், அங்கே அக்கில் பகுதி அங்கெல்லாம் கட்டி வந்துடுது. புருவத்துக்கு மேலே மூக்கு சைடில் பொறி பொறியாக வந்தது, உதட்டுக்கு கீழே பொறி பொறியாக வந்து ஸ்கின்னை வந்து பயங்கர டேமேஜ் பண்ணிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக வந்து summer face pack and hair pack அப்படிங்கிறத வந்து இது ஒன்று மட்டுமே போதும். அவ்வளோ சூப்பர் டூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். வேப்ப இலை, வேப்ப இலையாக கிடைக்காதவங்க வந்து நீங்கள் பவுடர் ஃபார்மில் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில், அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேப்ப இலையை வந்து நல்லா கொழுந்து தலையாக எடுத்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா அரைச்சி அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல் அரைங்களாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரை நல்லா சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா அரைங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி தேங்காய் குடுவையில் வந்து நீங்கள் போட்டு வச்சிடணும். ஸோ போட்டு நம்ம தண்ணி ஊற்றி தான் அரைக்க முடியும், அப்படியே போட்டு அரைக்க முடியாது. அம்மிக்கல்ல அப்படின்னா நம்ம பதம் பார்த்து அரைக்கலாம். பட் மிக்சியில் அப்படிங்கும்போது தண்ணி ஊற்றி தான் அரைக்க முடியும். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். அப்படி அரைக்கிறச்ச கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சேன். அப்போ வந்து தண்ணி இருந்தது. அப்போது அந்த தேங்காய் கொட்டாச்சி குடுவையில் வைக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு அதோட சத்துக்களுமே நம்மளுக்கு இருக்கும். அந்த தேங்காய் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா தேங்காய் பாலும் இதில் வந்து இருக்கும். அப்போ ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை மட்டுமே வந்து நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு கூட வந்து மஞ்சள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் இல்லை எந்த ஒரு மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணுற மஞ்சளை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். ஹேருக்கு வந்து இதை நல்லா அந்த வேப்ப இலையை மட்டுமே வந்து மசிச்சு அதை ஃபுல்லாக ரூட்டில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வாஷ் பண்ணி பாருங்கள். எத்தனை பிரச்சனைகளும் காலியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.